நாங்கள் அடுத்து வர கரணத்துக்குன்னா இப்படிதான் ஒவ்வொரு அப்ரூவரும் போகும். பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அப்ரூவர். சரி, இந்த நேம் போர்டு நேம் போர்டு
நின்னா
எடுக்கிட்டா விட எடுக்கிட்டான்.
வேணாம் வேணாம்.
நேம் போர்டில் பசங்க வந்து நம்மளையும் இருக்கும், நியூஸ்லயும் இருக்கும்.
வச்சாதானே அவங்க செட் பண்ணி கத்துக்க முடியும். இது அப்படியே பர்மனண்டா வச்சிருக்கீங்க. ஜஸ்ட் பார்க்க தான் முடியும்.
இல்லை மேம், ஆக்சுவலாக வந்து ரிமூவர் வச்சோம் அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிரும் மேம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர்னா ஆமாம் மேம், இப்போ இந்த ஸ்ட்ரக்சருக்கு இப்படி தான் மேம்.
மாத்திதான்.
மொத்தம் மூணு ஸ்ட்ரக்சர் விலங்கு இருக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி அது டிசைன் வரும்.
வா, இங்க வா. தம்பியை கூட்டு வா. ஏய், நீ இங்க வா. ஐயா, இங்க வா. அரே, வா வா வா.
அதிகமாக இருக்கும். அந்த இதை பேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து அது எப்படி ஒர்க் ஆகுது. இப்போ அது வந்து யாராவது ஒரு ஆள் ப்ரிப்பேர் பண்ணி தெரியும்.
உள்ளார வாங்க, உள்ளார வாங்க, வா, உள்ளார வாங்க.
ஆமா,
நீ
குழந்தை உட்காந்தா நமக்கு தெரியும். உட்காரு. ஆ, அவ்வளவுதான்.
அவங்க
நான் பொறுமையா தான் சொல்லுவேன். கொஞ்சம் நான் சொல்லும் போது இந்த இதை அவன் பக்கத்துல இழுக்கணும். ரெண்டே ஒரே நேரத்துல
வழிவிடுண்ணா.
பிடிச்சிக்கோ. பிடிச்சிக்கோவா, பொறுமையா சொல்லு. ஆ, இப்ப இழு.
அப்புறம்
இழு. சரி, இப்ப இழுத்தா இதோட சுத்துற வேகம் அதிகமா இருக்கு. அப்ப கிளச்சு பிடிக்கும் போது வேகம் அதிகமா இருக்கும். நம்ம கியர் போடுறப்ப அது நல்லா கிளச்சு போடும். இப்ப தள்ளு. இப்ப ஸ்லோவாயிடுச்சு பாருங்க. தள்ளு, திரும்ப உள்ள இழு.
உள்ள இல்ல, உள்ள இல்ல.
இப்ப வேகம் அதிகமா இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதிரி பேசிக்ஸ் படிக்கும் போது இன்ஜினியரிங் படிக்கிறப்ப அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஸோ அந்த ப்ரெஷர்ல சுத்துறது
நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது இந்த மாதிரி
ஆ.
சுகர் லெவல் அதிகமா இருக்கு அப்படின்னா
இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும்டா ரொம்ப.
இது அதிகமா இருக்கும். இந்த மாதிரி தொங்கல்ல இருக்கும்போது லைட்டா நம்ம வந்து இதுக்கு இடிக்கிற ஜல்லி இல்லாதனால இது மூவ் ஆகுது.
ஐயோ, எங்க போவோம் தேடி வந்துருச்சு பாருங்க.
இது ரெண்டு கொடுக்குறோம் அப்படின்னா அதே ரெண்டு மட்டும் கொடுக்கணும். எவ்வளோ லோடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு போகும்.
போதுமா கல்யாணம்? ம்.
அதுக்கப்புறம் அஞ்சாவது ஆறாவது இன்ஜினியர் வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி
சார், நம்ம இழுத்து பார்க்கலாமா?
பொதுவாக அவங்க மூணு கிலோ வந்து இழுத்து கொடுத்தாதான் அவங்களால இழுக்க முடியும்.
சார் கொஞ்சம் வேணுங்க சார், சார் சார் கொஞ்சம் வேணுங்க.
இருக்கும். இது ரெண்டு
சார் போதும், நீங்க வந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம்.